சிஎஸ்கேவுக்காக இவ்ளோ பண்ணியிருக்காரு. ஏலத்திற்கு முன்பே தக்க வைக்க csk திட்டம். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக தனது தேசிய அணியான நியூசிலாந்து அணியை கூட புறக்கணித்திருக்கிறார் அதிரடி துவக்க வீரர் டெவான் கான்வே. மேலும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் மற்ற டி டுவெண்டி அணிகளான ஜேபர்க் சூப்பர் கிங்ஸ் மற்றும் டெக்சாஸ் சூப்பர் கிங்ஸ் அணிகளிலும் அவர் இடம்பெற்றிருக்கிறார். csk அணியை நம்பி நியூசிலாந்து அணியின் முழுநேர ஒப்பந்தத்தில் கையெழுத்து இட மறுத்துவிட்டார் டேவிட் கான்வே. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ipl mega ஏலத்திற்கு முன் அவரை எப்படி தக்க வைப்பது என்பதில் csk அணி நிர்வாகத்திற்கு குழப்பம் ஏற்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ipl ஏலத்திற்கு முன்பு ஒவ்வொரு அணியும் குறைந்த அளவிலான வீரர்களை மட்டுமே தக்க வைக்க முடியும். இதற்கு முன்பு நான்கு வீரர்களை மட்டுமே தக்க வைக்க அனுமதி அளித்திருந்தது BCCI. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ipl ஏலத்திற்கு பின் எத்தனை வீரர்களை தக்க வைக்கலாம் என்பது குறித்து BCCI விரைவில் அறிவிப்பை வெளியிட உள்ளது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை பொறுத்தவரை கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட், மூத்த வீரர் ரவீந்திர ஜடேஜா, சிவம் துபே மற்றும் மதிஷா பதிரானா ஆகிய நால்வரை எந்த சூழ்நிலையிலும் தக்க வைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. உள்ளூர் வீரரை தக்க வைக்க அனுமதி அளித்தால் தோனியை உள்ளூர் வீரராக காட்டி csk அணி தக்க வைக்கும் என கூறப்படுகின்றது. இந்த ஐந்து வீரர்களையும் csk அணி தக்க வைக்கும். ஒருவேளை ஆறு வீரர்களை தக்க வைக்க BCCI அனுமதி அளித்தால் மட்டுமே டெவான் கான்வேவை csk அணியால் தக்க வைக்க முடியும். அப்படி இல்லையெனில் ஏலத்தில் தான் அவரை வாங்க வேண்டும். ரைட் டு மேட்ச் என்கின்ற விதியை அமல்படுத்தினால் டெவான் கான்வேவை வேறு அணிகள் வாங்கினாலும் ரைட் டு மேட்ச் அட்டையை பயன்படுத்தி csk அணி அவரை தங்கள் அணிக்கு மீண்டும் கொண்டு வர முடியும். ஆனால் இது சிக்கலான விஷயமாக இருக்கும். ஏனெனில் டெவான் கான்வே பெயர் ஏலத்திற்கு சென்றுவிட்டால் அடுத்து அவருக்கான ஏலத்தொகை எவ்வளவு தூரம் செல்லும் என்பதை பொறுத்தே csk அணியால் அவரை ஏலத்தில் வாங்க முடியும். டெவான் கான்வேவிற்கும் சிஎஸ்கேவிற்குமான உறவு மிகவும் வலுவாக இருக்கின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கு முன் அவர் காயத்தில் சிக்கியிருந்தார். அதனால் ipl தொடரில் அவரால் விளையாட முடியவில்லை. அந்த சூழ்நிலையிலும் அவரை அணியை விட்டு csk அணி நிர்வாகம் தங்களுடனேயே பயணிக்க செய்தது. மேலும் அவருக்கான மருத்துவ உதவிகளை செய்தது. எனவே டெவான் கான்வேவை csk அணி அத்தனை எளிதில் கைவிட்டு விடாது. அதே சமயம் அவரை மெகா ஏலத்திற்கு இடையே எப்படி அணியில் தக்க வைப்பது என்பதில் csk நிர்வாகத்திற்கு அழுத்தம் ஏற்பட்டிருக்கின்றது.